வணக்கம் மக்களே. இது வந்து எங்களோட சின்ன தோட்டம். இதிலிருந்து எங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கிடச்சிருக்குது. அது உங்க கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க அந்த கிஃப்டை பார்க்கலாம். இவர் இவர் தான் இவர் தான் எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு. இவர் இந்த ஒரு த்ரீ மந்த்ஸாக எங்கள் கூட தான் வாழ்ந்துட்டுருக்கிறார். இவருக்கு வந்து கொஞ்சம் இந்த பின்னாடி கால் கரெக்டாக வரல, அதனால் எங்கள் செல்ல பிள்ளையாக வளர்த்திட்ருக்கோம். இவர் சாப்பிட்றது இப்போ எப்படி சாப்பிட்றாரு, என்ன சாப்பிட்றாருன்னு சொல்கிறேன், அது பாருங்கள். வாங்க காமிக்கலாம். Follow me. எனக்கு வச்சிருந்த திராட்சை பழம் எங்கே? திராட்சை மக்களே, நான் சொன்னேன்ல எங்களோட கிஃப்ட்டு இதோ இவர் தான் அணில் தம்பி 'சுனில் இவர் பேர். பாருங்க, இவர் பழம் சாப்பிட்றது. திராட்சை கொடுக்குறேன். இவர் ஒரு த்ரீ மந்த்ஸாக எங்கள் கூட தான் இருக்கிறாரு. இவருக்கு இந்த பின்னாடி ரெண்டு காலு கொஞ்சம் கரெக்டாக வரலை. நாங்கள் சரி கொஞ்சம் ரெடியானாலும் விட்டு பார்க்கலான்னு பார்த்தோம். ஆனால் தம்பினால் அவ்வளோக்கு ஃபாஸ்ட்டாக நடக்க முடிய மாட்டேங்குது. எங்கள் வீட்டில் இருக்க பூனை ஒரு தடவை இவனை தூக்கிட்டு வந்துருச்சு. அதை மிரட்டி இவனை தப்பிக்க வச்சு பார்த்துட்ருக்குறோம். இவர் தானாக எடுத்து வேற சாப்பிட மாட்டேங்கிறாரு. ட்ரைனிங் கொடுத்தாலும் வச்சா அப்படியே இருக்குது. அதனால் இவருக்கு எப்பயும் ஊட்டி விட்டுறது. இப்படி தோசையும் சாப்பிட்றாரு கொஞ்சம். அப்புறம் ஃப்ரூட்ஸும் டெய்லி ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் கொடுத்துருவோம். தனியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் வைக்கிறேன், ஆனால் சாப்பிட மாட்டேங்கிறான். தம்பி ஊட்டி விட்டாதான் சாப்பிட்றான். சம்டைம்ஸ் கொஞ்சம் காலில் பிடிச்சி சாப்பிட்றான். ரூம்குள்ளார விட்டால் வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு எடுத்து சாப்பிடுவான் பசிக்குன்னு பார்த்தா பண்ண மாட்டேங்கிறான். சரி, இவன் இன்னும் கொஞ்சம் பெருசானா அப்படியே அவனே சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். இந்த கால் பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி அவனோட கால். கேமரா கொஞ்சம் பின்னாடியே எடுத்துட்டு போங்க, பயந்துக்கிறான்.
பக்கத்தில் யாராவது இருந்தாவே ஒழுங்காக சாப்பிட மாட்டான் பார்த்தீங்களா, பயந்துக்குவான் ரொம்ப. இந்த கால் மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணி மட்டும் காமிங்க, க்ளோஸ்அப்பில் வராமல். அந்த கால் மட்டும் அவனுக்கு கரெக்டாக வரல. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை மரத்தில் விட்டு பார்த்தோம். கொஞ்சம் ஹைட்டு போகிறான், அதுக்கப்புறம் விழுந்துட்டான். ரெண்டு தடவை அவன் விழுந்ததை பார்த்து கஷ்டமாயிடுச்சு. அதனால் இப்போ டெய்லி கொஞ்சம் ரூம்லேயே கொஞ்சம் அவனை விட்டு நடக்க பழக்கிட்டுருக்குறோம். கொஞ்சம் அவன் நடந்து அப்படியே பழகிட்டா கொஞ்சம் மரத்தில் மறுபடியும் விட்டு பார்க்கலான்ட்டுன்னு பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். பார்க்கலாம் என்ன எப்படி என்ன பண்ணுறான்ட்டுன்னு. எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை இவன் பார்த்தீங்களா. ரொம்ப யாராவது வந்து கொஞ்சம் பார்த்தாங்கன்னா சாப்பிட மாட்டான். இப்போ கொஞ்சம் கேமரா எடுத்துகிட்டு இருக்கேங்க, நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறக்கோசரம் இவனை காமிச்சிட்ருக்கிறேன். தம்பியை, எங்கள் வீட்டு செல்ல பிள்ளைய உங்களுக்கு காமிக்கணுன்ட்டுன்னு. நான் வந்து எங்கள் கூட நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவான். இந்த டப்பாலே வச்சு இவனை எடுத்துகிட்டு போயிடுவோம் நாங்கள். காரில் போகிறப்ப சமத்து பிள்ளையா உட்காந்துக்குவார். இந்த தடவை வெயிலப்ப தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டு தான் ரொம்ப டயர்டாயிட்டான். அப்புறம் ஏசியை போட்டு எனக்கு நுங்கெல்லாம் வாங்கி கொடுத்து அப்புறம் ரெடி ஆகிட்டான். இப்போ எல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கிறப்ப ரொம்ப குட்டி பாப்பாவாக இருந்தான். இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டான். இப்போ கடிச்சு வச்சிட்றான் கையை. பக்கத்தில் வச்சா பயத்தில் கடிச்சிட்றான். சுனில் பேர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச பேர் சொல்லுங்கள், என்ன பேர் இவனுக்கு நல்லா இருக்குன்ட்டுன்னு. தம்பி இவர் ஜூஸ் ஜூஸ் குடிக்கிறாரு. ஜூஸ் திராட்சை பிடிச்சிருச்சு அவருக்கு. நேற்று வாழைப்பழம் கொடுத்தேன், சமத்தை சாப்பிட்டாரு. மாம்பழம் தான் ஏதோ மாம்பழம் டேஸ்ட் பிடிக்கலையான்னு தெரியல, கம்மியாக தான் சாப்பிட்டான் நேற்று. பணியாரம் சாப்பிட்றாரு.
ஓகே மக்களே, இவனோட பேர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். தம்பி பேர். கால் பார்த்தீங்கன்னா தெரியும். சாருக்கு விட்டு விட்டு பார்த்தாச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் தம்பி பெருசாகட்டும். பாருங்க தம்பியை. பை.